வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபருங்க கேட்டிருந்தாங்க ஒரு சேலஞ்சிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் வந்து சின்ன பசங்களை வச்சு சேலஞ்சிங் வீடியோ போடுறேன். அது என்ன சேலஞ்சிங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து எங்களோட ஹஸ்பண்டோட ஒர்க்கு டைல்ஸ் லேவிங் ஒர்க்கு தான். ஸோ அதை வச்சு எங்களோட ஃபஸ்ட்டு சேலஞ்ச் வீடியோ வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அது எப்படின்னா இந்த மாதிரி தான், அதுதான் இந்த டைல்ஸ் கல் வச்சு தான் நாங்கள் வந்து சேலஞ்சிங் வீடியோ பண்ண போகிறோம். அதை பண்ண போகிறவங்கள நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த சேலஞ்ச் பண்ண போகிறவங்க இவங்க தான். ரோஷன், இவர் ரோஷன், அஸ்வின், ஷெல்டன். இவங்க 4 பேர் தான் வந்து இப்போ இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் அந்த சேலஞ்ச் பண்ண போகிறாங்க. இவங்களுக்கு வந்து வின்னிங்க்கு வந்து ப்ரைஸ்லாம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க சேலஞ்ச் பண்ணட்டும். பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இதை வந்து இன்னும் பார்த்துக்கோங்க, இந்த டைல்ஸ் கல். ஸோ இப்படி கிட்ட வாங்க, இப்படி வந்து இப்படி ஒரு கை பேக் சைடில் இருக்கணும், ஒரு கை ஃப்ரண்ட்டில் இருக்கணும். ஸோ எவ்வளோ நேரம் அவங்களால இதை இப்படியே பேலன்ஸ் பண்ண முடியுமோ ஸோ அவங்க வந்து வின்னர். டைமிங் தான். இப்போ எப்படின்னா ஒரு கை பேக்கில் வச்சுக்கோங்க, ஒரு கை இப்படி வச்சுக்கோங்க. சரி ஓகேவா? கெட் ரெடியா? நான் டைம் ஸ்டார்ட் பண்ணலாமா? நீட்டிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே ரெடியா? 1 2 3. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. என்னது இது?
Roshan out.
Okay okay. Shelton out ஆயிட்டான்.
Roshan out, second out. ஸ்ட்ரைட்டாக பிடிக்கணும்.
Roshan out. Okay okay done, வெளியே வந்துடும். இப்போ அஸ்வின் ப்ளஸ் இன்னொரு ரோஷன்.
நேராக பிடிக்கணும்.
ரோஷன் ரொம்ப பெண்ட் பண்ணுறீங்கப்பா நீங்கள்.
50 ரூபா, 50 ரூபா, ஆளுக்கு 25 ரூபா.
1 2 3. பரவாயில்லப்பா, ரொம்ப நேரம் பிடிச்சிருக்கானுங்க. Roshan out, Roshan out. யா ஏ எல்லாம் கிளாப் பண்ணுப்பா. Ashwin is the winner. ஏ சூப்பர்ப்பா, அஸ்வின் தான்ப்பா வின்னரு. ஏ கிளாப் பண்ணி கிளாப் பண்ணி கொடுங்க கண்ணெல்லாம். வின்னர் இவன் மட்டும் தான் ரொம்ப நேரம் வந்து பிடிச்சிட்டு இருந்தான். ஸோ இவன் தான் வின்னர். எங்கள் சேலஞ்சிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் மறுபடியும் மறுபடியும் வேறு வேறு சேலஞ்சிங் வீடியோ போடுறோம் உங்களுக்காக மட்டுமே. Thank you.
Butterfly, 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 where are you going?
இது கேமிங்லாம் முடிச்சுட்டு எங்களோட கேமிங் இது.
Out in the garden, out in the garden.
கனிமா, கனிமா, கீழே விழ போற. ஏ கனிஸ்ரீ அவுட்டு, கனிஸ்ரீ அவுட்டு, ரோஷனும் அவுட்டு.
அங்கிள் மேல பண்ணிடும்.
33 ரவுண்டு பாடி தாங்குமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க சப்ஸ்கிரைபர். அடி கிளவி. ஐயோ.